Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தல் முடிஞ்சு அடுத்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் தயாராகிக்கிட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு தேர்தல் வருதுன்னா அது தொடர்பாக பல விஷயங்களை முன்கூட்டியே செய்கிற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்லலாம். பாமகவும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கட்சியில் அமைப்பை சீர்திருத்துறது, ஆலோசனை கூட்டங்கள் நடத்துறது அப்படின்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாமக வந்து களத்துக்கு வர்றதுக்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை வந்து மருத்துவர் ராமதாஸ் தொடங்கி வச்சிருக்கார். ஆனால் அவர் தொடங்கி வச்ச விதம் திமுக தரப்புல ரொம்ப கடுமையான எதிர்வினைகளை தேடி தந்திருக்கு. திமுகவினர் சமூக வலைதளங்களில் மருத்துவர் ராமதாஸ் ரொம்ப கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அப்படி மருத்துவர் ராமதாஸ் என்ன பேசினார், அப்படி அவர் பேசினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ராமதாஸ் வந்து ஒரு குறுகிய கால இடைவெளியில ரெண்டு விஷயங்களை ஒரே அர்த்தம் தர்ற மாதிரியான ரெண்டு விஷயங்களை பேசியிருக்கார். ரெண்டுமே முதலமைச்சர் ஸ்டாலினை குறி வச்சு பேசினது. ஒன்று, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல சொன்னது, பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்க தமிழ்நாட்டை ஆள்றாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து அவர் முன் வச்சிருந்தார். அப்பவே வந்து இது கடுமையான எதிர்ப்புகளை கொண்டு வந்துச்சு. இவர் வந்து முதலமைச்சர் சார்ந்த சமூகத்தை வச்சு இப்படி பேசுறார், முதலமைச்சர் வந்து பிறந்த சமூகத்தை குறி வச்சு இந்த மாதிரி ராமதாஸ் பேசுறார் அப்படிங்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இப்போ சமீபத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது தொடர்பாக திமுகவுக்கும் பாமகவுக்கும் நிறைய கருத்து மோதல்கள் நடந்துகிட்டே இருக்கு. சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினர்கள் இது தொடர்பாக கேள்வி கேட்டாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு நடத்துமா அப்படின்னு. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு மாநில அரசு நடத்த முடியாது. ஒரு மாநில அரசு நடத்தினாலும் அதை வந்து ஒரு ஆத்தென்டிகேட்டட் டேட்டாவா நீதிமன்றங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதனுடைய அடிப்படையில் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டுச்சு. ஆனால் அதை பீகார் உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்கல. பீகார் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்காத அந்த விஷயத்தை உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்தியிருக்கு. பீகார் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்கு. ஸோ ஒரு மாநில அரசு கணக்கெடுப்பு எடுத்து அது மூலமாக இடஒதுக்கீட்டு அதிகமாக கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இங்கே இல்லை. சென்சஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து மத்திய அரசினுடைய வேலை, மத்திய அரசுக்கு மத்திய அரசினுடைய பணி. அது கான்ஸ்டியூஷனில் வந்து பிரிக்கப்பட்டதில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மத்திய அரசு பக்கம் தான் ஒதுங்கும். ஸோ மத்திய அரசு எடுக்க சொல்லுங்க, நீங்கள் பாஜக கூட கூட்டணியில் தானே இருக்கிறீங்க, மத்திய அரசை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சொல்லுங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான எந்த வேலைகளையும் மத்திய பாஜக அரசு செய்யாமல் இருக்கு, அதோட சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்க சொல்லி முடிவுகளை வெளியிட சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதலமைச்சர் சட்டப்பேரவையிலே பதிலாகவும் சொன்னார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்திலையும் இந்த விஷயம் எதிரொலிச்சது. அப்பவே வந்து இதெல்லாம் பேசப்பட்டது. இதை வச்சு மருத்துவர் ராமதாஸ் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து முதலமைச்சரை போய் பார்க்கறதுக்கு வெக்கமா இருக்கு, கோட்டையில போய் உங்ககிட்ட கேட்கணுமா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்கணுமா, நீங்க யார் கேட்கறதுக்கு, இது வந்து எங்க மண்ணு, நாங்கள் தான் வந்து இதை உருவாக்கணும், நாங்கள் தான் இதுக்காக உழைச்சோம், நீங்கள் யார் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து எதுக்காக கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மருத்துவர் ராமதாஸ் பேசிட்டார். இதுவும் வந்து விமர்சனத்துக்குள்ளாக இருக்கு. இவர் திருப்பி இந்த பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்க தமிழ்நாட்டை ஆள்றாங்கன்னு முன்னாடி சொன்னார் இல்லையா, அதே இடத்துக்கு திருப்பி நகர்த்துறாரு. முதல்வர் எந்த சமூகத்தில் பிறந்தாரோ அந்த சமூகத்தை குறி வச்சு இந்த மாதிரி பேசுறார். இது வந்து திமுகவினருக்கு புதுசு இல்லை.
கலைஞர் காலகட்டத்திலிருந்தே இந்த மாதிரியான வன்மங்களை திமுக சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு, எதிர்கொண்டு தான் இருக்கு. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இப்போ மருத்துவர் ராமதாசும் பேசியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப கடுமையாக திமுகவினர் எதிர்வினைகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாமகவுக்கு இருக்கிற பலமே வன்னியர்களினுடைய வாக்குகள் பாமகவுக்கு பெரும்பான்மையாக விழும் அப்படிங்கிறதா. பாமகவின் வன்னியர்களுடைய வாக்குகள் பாமகவுக்கு பெரும்பான்மையாக விழுதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா தொடர்ச்சியாக வன்னியர்களுடைய வாக்குகள் பாமகவுக்கு குறைஞ்சிக்கிட்டு வர்றதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு வாங்கின வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு பாமக கம்மியான வாக்குகளை வாங்கியிருக்கு. அவங்க தனித்து போட்டியிட்ட காலத்தை விட இப்போ வாக்குகள் குறைஞ்சிருக்கு. ஸோ பாமகவினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டு வருது. வன்னியர்களே முழுமையாக வந்து பாமகவுக்கு வாக்களிக்கிறது இல்லை. நம்ம உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் தருமபுரி தொகுதியை எடுத்துக்கலாம். அங்கே வந்து மருத்துவர் ராமதாசினுடைய மருமகள் சௌமியா அன்புமணியை நேரடியாக போட்டியிட்டாங்க. பாமக ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தின தொகுதி, அவங்க போட்டியிட்ட பத்து தொகுதியிலே அதிக கவனம் செலுத்தின தொகுதியாக தருமபுரி தொகுதி தான் இருந்தது. அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாகவும் கருதப்பட்டுச்சு. வாக்கு எண்ணிக்கையிலையும் பல சுற்றுகளில் சௌமியா அன்புமணி லீடிங்லேயே இருந்தாங்க. ஆனால் ஒரு கடைசி ரெண்டு மூணு சுற்றுகளில் தொகுதிகள் மாறும்போது, குறிப்பாக அரூர் மாதிரியான சட்டப்பேரவை தொகுதிகளினுடைய வாக்குகள் எண்ணப்பட்டப்போ திமுக நல்ல லீடு எடுத்து இருபதாயிரத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அந்த தொகுதியை வெற்றி பெற்றுட்டாங்க. இதுக்கான காரணமாக அரசியல் பார்வையாளர்கள் சொல்றது, வன்னியர்களுடைய வாக்குகள் பாமகவுக்கு விழுது. முழுசா விழுகுதானா முழுசா விழுகிறது கிடையாது. திமுகவுக்கும் வன்னியருடைய வாக்குகள் விழுது, அதிமுகவுக்கும் வன்னியருடைய வாக்குகள் விழுது. ஆனால் பாமகவுக்கு எதிரான வாக்குகள், அதாவது நான் வன்னியர் வாக்குகள் யார் வந்து பாமகவை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கான வலிமையோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மொத்தமாக போய் விழுந்துருது. நீங்கள் அரூர் வந்து தனித்தொகுதி, அரூர் தனித்தொகுதியில் பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகள் அதிகம். அங்கே வந்து திமுக கூட்டணிக்கு அதிகமான வாக்குகள் விழுந்ததுக்கு காரணம் இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. அதே மாதிரி தருமபுரி தொகுதிக்குட்பட்ட செட்டியார் சமூக வாக்குகள், கொங்குவேளாள கவுண்டருடைய வாக்குகள் எல்லாம் பாமகவுக்கு எதிராக விழுந்திருக்கு. ஸோ இந்த டேலியை சரி பண்ணணும்னா வன்னியர்களுடைய வாக்குகளை பெரும்பான்மையாக பாமக வாங்கணும். அதுக்காக தான் இப்போ திமுக மீதான விமர்சனத்தை மருத்துவர் ராமதாஸ் முன்னெடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வன்னியர்களுடைய வாக்குகளை பாமக வாங்க பாமகவுக்கு வன்னியருடைய வாக்குகள் பெரும்பான்மையாக விழுந்துகிட்டு இருந்த காலகட்டத்திலேயே ஈக்குவலாக வன்னியருடைய வாக்குகளை திமுக வாங்கிக்கிட்டு இருந்தது. கடந்த இரண்டு மூன்று தேர்தல்களாக தான் பாமக இல்லாமல் ஒரு வலிமையான வெற்றி பெற ஒரு இடத்தை நோக்கி திமுக நகர்ந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, திமுகவுக்கு வழக்கமாக விழுகிற வன்னியர் வாக்குகள் அதிமுகவுக்கு விழுகிற அல்லது திமுகவை எதிர்த்து விழுகிற பட்டியல் சமூக வாக்குகளை விசிகா மூலமாக கொண்டு வந்துட்டோம்னா பாமகவை கூட்டணியில் சேர்க்க வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை திமுக தொடர்ச்சி அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற மூணு தேர்தல்கள்லையுமே அவங்களுக்கு இது கை கொடுத்துருக்கு. இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், பாமகவை திமுக கூட்டணியில் சேர்த்தது அப்படின்னா பாமக கேட்குற எல்லா தொகுதிகளுமே திமுக போட்டியிடுற தொகுதிகளாக தான் இருக்கும். திமுக போட்டியிடுற தருமபுரி, திமுக போட்டியிடுற வட மாவட்டங்கள் இருக்கிற தொகுதிகளாக தான் பாமக கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் பாமக இல்லாமல் வன்னியர் வாக்குகளையும் வாங்க முடியும் அப்படிங்கிறதுனால திமுக வந்து விசிகாவை கூட்டணியில் வச்சு பாமகவுக்கு எதிரான ஒரு ஃபார்முலாவை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ வன்னியர் வாக்குகள் அதிமுகவுக்கும் ஒரு பெரும்பான்மையான பகுதி போக தொடங்கிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் இருந்து. அதுக்கான காரணம் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு தரப்புகள்ல இருந்து வன்னியர் வாக்குகளை தங்கள் பக்கம் திருப்பணும். முதல்ல வந்து ஆட்சியில இருக்கிற திமுகவை குறி வச்சு இந்த விஷயத்தை மருத்துவர் ராமதாஸ் தொடங்கியிருக்கார். அவருடைய நோக்கம் அப்படிங்கிறது வந்து இது மட்டும் கிடையாது, மறுபடியும் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை ஆரம்பிக்கிறது. வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை ஆரம்பிக்கிறது மூலமா திமுக அதிமுக பக்கம் இருக்கிற வன்னியர் வாக்குகள்ல கணிசமான வாக்குகளை தன் பக்கம் திருப்பிடலாம், பாமக பக்கம் திருப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட மருத்துவர் ராமதாஸ் வந்து இதை முன்னெடுத்திருக்கிறார். ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக இரண்டாவது இடம் வந்தாலும் டெபாசிட் வாங்கியிருந்தாலும் அங்க சொல்லப்பட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா அதிமுக போட்டியிடலை, அதிமுக போட்டியிடாததுனால வன்னியர் வாக்குகள் பாமகவுக்கு விழுந்திருக்கு. அதாவது பாமகவினுடைய வன்னியர் வாக்குகள்னு பேசப்பட்ட காலம் போய் அதிமுக போட்டியிடாததுனால தான் வன்னியர் வாக்குகளே பாமகவுக்கு விழுந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேஷனுக்குள்ள தமிழ்நாடு அரசியல் போயிருக்கு. பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுடைய பார்கெனிங் பவரை கூட்டணும்னா வன்னியர்களுடைய வாக்குகள் அவங்க பக்கம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அந்த பலத்தை களத்தில் நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை அவங்களுக்கு இருக்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு தான் திமுகவை குறி வச்சு இந்த விஷயத்தை வந்து மருத்துவர் ராமதாஸ் தொடங்கியிருக்கார். இதனுடைய அடுத்த பரிணாமமாக வன்னியர் இடஒதுக்கீடுக்கான போராட்டம் தொடர்பான விஷயங்கள் இருக்கலாம், நேரடி போராட்டத்துக்கு பாமக தயாராகும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இதெல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அரசியலுக்கு பாமகவுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குது, பாமகவினுடைய பார்கெனிங் பவர் கூடுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?